இயேசு கிறிஸ்து எனக்காக அவர் இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் எனக்காக மரித்தார், அவருடைய ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உண்மையாய், இது பாருங்க, ஒண்ணு நல்லா புரியணும், பத்தோடு ஒண்ணு பதினொன்னு, அத்தோடு ஒண்ணு இது ஒண்ணுன்னா நம்ம வாழ முடியாது. ஏதாவது ஒரு இதுல நம்ம கான்பிடண்டா இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஐயோ எனக்கு ஏசப்பா கனவுலெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னுவாங்க. ஆனா பார்த்தா அவங்களுடைய வாழ்க்கை வந்து வேற விதமா இருக்கும். அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து மரித்ததின் நோக்கமே நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படிதான். அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது, ஆண்டவரே நீர் எனக்காக மரித்திருக்கிறீர் சொல்லி நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு நம்ம பாடணும்ல, தெரிந்து கொண்டார், நம்மை தெரிந்து கொண்டார். எதற்காக? பரிசுத்தனும் புனிதனுமாய் வாழும்படிதான். நம்ம இஷ்டம் போல வாழ்ந்து விட முடியாதுமா. இந்த உலகத்துல நம்ம ஒண்ண நல்லா கவனத்துல வச்சுங்க, இந்த நம்பிக்கை ஒரு மனிதனுக்குள்ள வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனுடைய ரூட்டே மாறிடும், அவனுடைய சுபாவம் மாறிடும், எல்லாமே மாறிடும். பேச்சு, பார்வை, சிந்தனை. என்ன தெரியுமா அது? இந்த உலகத்துல எல்லாரும் மரணம்னா பயப்படுவாங்க அப்படியே இல்ல, மரணம்னா ஐயோ மரண ஆட்கள் என்ன பண்ணுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. மரணத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பிறப்பும் இறப்பும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. வேதம் மிக தெளிவாய் சொல்லுது, மரணம் என்பது முடிவல்ல, அது இன்னொரு வாழ்க்கையின் துவக்கம் என்று வேதம் சொல்லுகிறது. இதை நீங்க விசுவாசிக்கணும். ஏன்னா அப்படி இல்லைன்னா இயேசு நமக்காக மரித்து அடக்கம் பண்ணி அதோடு முடிஞ்சிட்டு இருக்கோம் சாப்டர். ஆனா அவர் ஏன் உயிர்த்தெழுந்தார்? மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். பிதாவின் வலது பாசுரத்திலே அவர் உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் மீண்டும் வருவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வந்தார். அவர் எதற்காக வந்தார்? உங்களுடைய என்னுடைய பாவங்களை மன்னிக்கும்படி வந்தார். ஆனா இரண்டாவது தரம் வர போறாரு. எப்படி தெரியுமா? பாவங்களை மன்னிக்கிறவராக அல்ல, ஒரு நியாயாதிபதியாக, நியாயம் தீர்க்கிறவராக அவருக்கு போகிறார். என் ரத்தத்தால உன்னை கழுவுனனே, உன்னை நான் பாதுகாத்தனே, உன்னை அரவணைச்சனே, உனக்கு என் சத்தியத்தை காமிச்சனே, நீ எப்படி வாழ்ந்தாய்? ஒரு கதை, நான் அடிக்கடி இந்த கதையை சொல்லுவேன். அதாவது ஒரு கிராமத்துல ஒரு ராஜா அடிக்கடி நகர்வலம் வருவார். எப்படி இருக்குது கிராமம்லாம், எப்படி இருக்குது ஊர்லாம், எப்படி இருக்குது பாக்குறதுக்கு ஒரு ராஜா மாறு வேஷத்துல வருவார். அப்படி வரும்போது ஒரு அந்த காவலர்கள் ஒரு திருடனை புஷ்ணு வந்தாங்களாம். புஷ்ணு வந்து, ராஜா இந்த பாருங்க, இவனை ஒரு வீட்டுல பூந்து திருடினான், இவனை கையும் களவுமா புடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. அப்போ உடனே ராஜா என்ன பண்ணாராம், மகனே இந்த மாதிரி திருடுவது பாவம், தயவு செய்து திருடி வாழாதே, உழைத்து வாழ், போ, உன்னை மன்னிக்கிறேன் போ அப்படின்ட்டாராம். அவ்வளவுதான். அந்த திருடனுக்கு பயங்கர சந்தோஷம், எப்போ நல்ல வேலை விட்டுட்டாருன்னு போயிட்டாராம். இந்த ராஜா திரும்பி ஒரு மூன்று மாதங்கள் கழித்து திருப்பி அப்படி நகர்வலம் வரும்போது பார்த்தா இதே திருடனு கரெக்டா புஷ்ணு வராங்க.
இந்த வாட்டி அவர் ஜாலியா வராரு. ஆஹா, நல்ல ராஜா இவரு, நம்மளை மன்னிச்சு விட்டுருவாரு. ஜாலியா சந்தோஷமா வந்த உடனே சொன்னாங்களா, ஐயா நீங்க அன்னைக்கு மன்னிச்சு விட்டீங்க, இவன் திருப்பி இன்னொரு வீட்டுல போய் கண்ணை விட்டு திருடுறான் அப்படின்னும் போது அப்ப அந்த ராஜாவை பார்த்தாராம், மகனே உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இன்னொருத்தருடைய பொருளை திருடுவது பாவம்பா, நீ உழைத்து சம்பாதி, அதுதான் உன் உடம்புல ஒட்டும், நீ உன் உழைப்பால உழைத்து முன்னேறி நீ சம்பாதித்து நீ சாப்பிடணும், தயவு செய்து இனிமே அப்படி பண்ணாத போ அப்படின்னு உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவனுக்கு. அப்பா, இந்த மாதிரி ஒரு ராஜாவை நான் பார்த்ததே இல்லையே, ஐயோட்டு போனவன் திருந்தி இருக்கணும்ல. சில மாதங்கள் கழித்து அதே மாதிரி அதே மாதிரி மாட்டிக்கிறான்.
மறுபடியும்
எத்தனை வாய்ப்புகள் கிடைத்தும் அவன் அதை புரிந்து கொள்ளல பாருங்க, போய் மாட்டிக்கிறான். திருப்பி அவரை புஷ்னு வராங்க. வந்து பார்த்தா இந்த வாட்டி ராஜா ஒரு ஆலமரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறார். அங்க நாலஞ்சு குடும்பங்கள்லாம் வந்திருக்கிற ச சண்டை சச்சரவுகளெல்லாம் அங்க இது பண்ணிருக்கிறார், பஞ்சாயத்து பண்ணிருக்கிறார்.
பஞ்சாயத்து.
இவரை கூட்டின்னு வந்து நிறுத்துறாங்க. இவர் ஜாலியா வந்து நிற்கிறார். நமக்கு என்ன, நம்ம ராஜா தானே, நம்மளை மன்னிச்சிடுவார் அப்படின்ட்டு கூட்டின்னு வந்து நிறுத்தணும். என்ன பானா, ஐயா இவன் மீண்டும் ஒரு வீட்டுல திருடிட்டான் அப்படின்னு உடனே அப்ப ராஜா பார்த்தான், மகனே இப்போ கூட உன்னை மன்னிக்கிறதுக்கு எனக்கு மனசு இருக்குது, ஆனா இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிற இடம் இது நியாயம் தீர்க்கிற இடம். நான் ஒரு நியாயாதிபதியாக இந்த இடத்துல உட்கார்ந்து ரெண்டு பேருடைய நியாயத்தை விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். இப்ப இந்த இடத்திலிருந்து உனக்கு நான் மன்னிப்பு கொடுக்க முடியாது, உனக்கு தண்டனை தான் கொடுக்க முடியும்னு சொல்லி அவனை கொண்டு போய் தூக்கிலிடுங்கள் என்று சொன்னார்.